பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோட நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே ரதியாந்த ஷிவா இந்த நாளை கத்தர் ஆசீர்வதிப்பாராக இந்த நாளில் கத்தர் உங்களோடு கூட இருப்பாராக உங்களை கரம் பிடித்து நடத்துவாராக சித்தமான பாதையில் நடத்துவாராக தேவனுடைய கரம் உங்களோடு கூட கரத்தோடு இணைந்து ஓடுவதாக இந்த நாளில் தேவ திட்டம் நடப்பதாக சத்துடைய தந்திரங்களை முறிப்பாராக சமாதானத்தை கொடுப்பாராக சுகத்தை கொடுப்பாராக வேலனை கொடுப்பாராக ஆரோக்கியத்தை கொடுப்பாராக யுத்தம் பண்ணுவாராக வழக்காடுவாராக நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாராக மண்டலத்தின் பொல்லாத சேனைகளை எரிப்பாராக அந்தகார சக்திகளை உடை தெரிவாராக உங்கள் பலவீனங்களை நீக்கி போடுவாராக சுகம் கொடுப்பாராக பலன் கொடுப்பாராக பாதம் கல் நடத்துவாராக எல்லா டெத் ஸ்பிரிட் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணி போடுவாராக எல்லா திங்குக்கும் உங்களை விலக்கி காப்பாராக கற்று முன்னே போய் கோணலானவர்களை செவ்வியாக்குவாராக பள்ளங்களை நிரப்புவாராக கரடு முரடானவைகளை சமமாக்குவாராக கோணலானவைகளை சேவையாக்குவாராக இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுவாராக மலட்டு கர்ப்பத்தை உடைத்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக அடைக்கப்பட்ட வாசலை திறப்பாராக இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாத் இவங்க மேல் வைப்பாராக ஆயத்தம் பண்ணினதை கொண்டு வந்து கொடுப்பாராக லே மகா துரவா சீரபா கீரபலியா தன்ம நவா சியாந்தரே

புதிய பாஷைகளைத் தர விரும்புகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் லேமனோ சந்து ரிவிக்கபா கூடி இணைந்து ஜபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும் இணைந்து ஜபிக்கும் பொழுது வியாதி சுகமாகும் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இப்போ சுகமாக்கப் போகிறார் பெற்றுக்கொள்ளுங்க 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 ரேமலா துர்பலா சந்தா ரகதினியா கடகலா ரிபலா சந்து ரதினி கதுனமா சிபாலா ரதுனமா ஷமா ரிபாலா ஹர்கல் ரவி கேத்துடோ ரேபோ கல்பரா தீபரா சந்து கத்துடவா மருத்துவமனையில் இருக்கிறவர்களை கத்தர் சுகம் கொடுத்து டிஸ்சார்ஜ் ஆக்குவாராக மருத்துவர்கள் கொடுத்த டைமை கத்தர் கேன்சல் போனி போட்டு ஆயுசு நாட்களில் கூட்டி கொடுத்து சுகத்தை கொடுத்து திரும்ப கொண்டு வந்து சாட்சியை நிறுத்துகிற தேவ கரத்தை காண கத்தர் உங்களுக்கு உதவி செய்வார் மேகே நமா சிமா அதுரபா திருபீல் அது கதுரவா கதுரபா டிஸ்டர்ப் பண்ணுகிற எல்லா மண்டலத்தின் பொல்லாத ஆவின் கிரிகளும் மனுஷிக வல்லமைகளையும் கத்தர் உடைத்தெருகிறார் ரீ கே தன் மரே வேஷே கே தன் கரபா ரிபல சேக்கே நிமான் ர கத்தி டீடப ரி கபல அத்து ஷியாத்தத நம சகதினிய கடல் கட கடாந்தி டபு லேபோ கோ டே கர்புரபீபரத்து கியத்தி ரா நம சங்கட துடபல கல் கிநா கபேபம சேக்கே பே ஹெ தெ டபு ரிஹம் லது நம கரபியாத்தர ரிபாபா சி கிடப ரது நம ஷப லதுனா லல்கரா சந்து லதனே கேல்பு ரோ கதன்ம நம ஷியா ரி கு ரபா சி கன் சி கன்சு கன்ம ஹன் கே டெல் கே டெல்பரேன் கோகரா கிடபரா தி கேரேபோரோ சே லேபரா ஹந்த ரகதினியா கடப ஜபிமகை ஜபிமகளை சோம்பல் படாதீங்க சோம்பலின் நாவிகள் மாறுதின் நாவிகள் மாறுகிறது உற்சாகத்தின் நாவி ஊற்றுகிறார் න තු රික් රන් ර තු ෙක්කේ ೇখන් කර ීබන් ර ෝෂි කෙරබ ರියම් තර බල දියන්තල ලල බෝසියක් ඉක්බ දීීම හට රැන් කෙ ෙරේ ැල් ෞදමනේ න්තුරව. ්‍රීීම ස්සේකේ තුඩ බල දියම්ද රදදිනනික් න් මනහල්ග න දිනමු. ශබා බ රදන ස් ී රතුරබ ලදනමි ශබාල් දුරබලා. රාදුනිමි න්තුර ික් දන් කෙර බෝස්ේේ ල් ොරවා. ්‍රීබල දුනිමියය කදරන මොස්සදන.

அபிஷேகத்தை ஊற்றுகிறார் புதிய பாஷை தருகிறார் வற்பல பாஷைகளை தருகிறார் பெற்றுக்கொள் மகளை பெற்றுக்கொள் மகளே ரிகல் குரபா சந்துரபா ரட்டிப்பான் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் ஓ கரபா சி கது கபல் கரதிய அபிஷேகத்தை ஊற்றுகிறார் வல்லமை ஊற்றுகிறார் ரே கெதன் கரபா அணு ஊற்றுகிறார் ரகசியங்களை மலைப்பொருட்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அபிஷேகம்

ಲದುರಿ ರಮನಾ ಬಾಂಧ್ರ ಬೋ ಶಂತುರಿ ಬಿ ಕದುರಬ ಕಥುರಬಾ ರೀಬಾಬಾ ಬಾಬಾ ಸೈಖೆ ಠೇಕೆ ರಬಲ ಅಧಿಯಾ ಲೆಲ್ಕು ರೆಂಕನಮ ಸೈಖೆ ಭದನ ಕೇಟಲ್ ಬರೋ ಧೀಮಾಂತರ ಭಿ ನೇ ಶಿಖೋ ಹಾಲ್ಕು ರಭ ಸಿಹಾಂತರ ಹದ ನಮ ಸಗದಲಿ ಅಖ ರೀಬಲ ದುರಬಲ ಸೀಖದರಮನಾ ಬಿ ಅಂತ ರೆಬಿಲೆ ಖೇ ಠಡಗಿನ ಖಡಹಲಾ ಅನುತಲ್ ಮ ನಮ ಸಂತುರಬಲ ಹದಿನಿಮಿ ಕದುರನಾ ರೀಬಾ ಮಮ ಮಮ ಶಿಖೆ ರಬಲ ಧುರವಿ ರಿ ಹಂತ ಶತುರವಿ ರಿಬ ಬ ಬೇ ಖೇ ರೀ ಲಿರಬಿ ಖೇತುರೇಧನ್ಮ ರೇ ಶೇಖೇ ತೆರೆ ಲಾಂಥುರ ಧನ್ಮ ಖದ ಋದಲ್ಬರ ಧಿಯ ಖರಾ ರುದನ್ಮನ ಶದುರ್ಬಿರಿ ಅಂಥ ಲೋಡದ್ರ ಭಿ ರಿಧರ ಬಗಧನಮ ಸಗಧನಿಯ ಖಡರ ದುಡಲರ ರಿವ ನಮತುರ ಭಿ ಖಿಯಂತರ ಬಾ ರೇಬರ ದಿರಬಲ ಭುರ ಭಾ ರಿಲ್ಬರಿ ಅಂತು ರೆವನೇ ಶೇಖಾಲ್ ಖುರ ಬಾ ಲೀಡಂತ ರಗದನ್ಮೆನೆ ಖೇಠಲ್ ಭ ರಗಧನ ಲೀಮಾ ಸಂತುರಮ ಶಂಕರ್ ಕೊಲ್ಲೇಖಕೊಲ್ಲಿಷೇಕ ಕತ್ತರೋಗ ಮೇಲ ಅಭಿಷೇಕ ಊಟಿಕೊಟ್ಟೇವಾರ್ದಿಯನಿನ್ ತೈಲತೆ ಊಟಿಕೊಟ್ಟೇವಾರ್ ಆನಂದ ತೈಲತೆ ಊಟಿಕೊಂಡೇ ವರ್ಗನಿ ಕಡನಮನ ಸೀಕರೂ ಕತ್ತಿರಬಲೇ ಸೇಖರೇ ರಿಹಂತ್ ರವನ ಷದುರ್ಬಿ ಕದುರಲ ಅಧಿಯಂತರಂತು ರಿಧಲ್ ಬರ ಸಗುದಿಯ ಖಡಲ ಬರ ಅದಿಯಂತ ರವ ರಭನ ಕತ್ತರ್ ಕೆ ಲಿಯಂಥ ರಭಾಖ ರಭೋಸಿ ಖುಲ್ಬರಿ ಬಂಥ ರೀ ಖಿ ಮೇಲ್ಬೆಂಥ ರಘದಿನ್ ಖಿ ನಮಡ ಲೀ ಖಲ್ಬರ ಧೂರ್ ಖನ ಮಬ ಖ ರವಲ ದುಡಬಲ ಖಾತಿರ ರೇಬ ಬತ್ತುಡಾ ಶಿಖಡ ಲಲ್ಕರ ಧೂರ್ಬಲ ಸಂತೆ ರಹಿನಿ ಮೇ ಖೇ ಠ மகனே ஒரு புதிய அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார் வியாதி பலவீனங்கள் நுகம் கட்டுகளை உடை தெரிகிறார் பலவீனப்படுத்துகிறாவிகள் எல்லாம் மலரி ஓடுகிறது வீடு முழுவதும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது வீடு முழுவதும் தூதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் ஸ்ரீ கமனா சதுரா எலும்புக்குள் இருக்கிற பலவீனங்கள் முறிகிறது லேஹா துருவி ஷவரவா நெய்வோ கத்துடபலா தியாகரா தூரவா கத்துடபலவா மறைவிட வியாதிகளை கத்த சுகமாக்கிறார் மறைவிடத்தினுடைய பிரச்சனைகளை கத்த சுகமாக்கிறார் லோபாரா சீ லகா தீ கரா லகதன் மனேஷே கே டூ கதன் கரா லகடுதுமை கதிரினமா சபல கத்துடா ೇ ಬಲ ಖುಲೇರೇ ಥರಿಯೋ ಬಾಲ್ ಬರಬೋ ಸೆಂಥ हे बाबा बार रिखल बना सेखेर भी देर भी ना संतुर न देना बस संतुर भी लादुर भी खदुर ना मखारे ना बोरियां थेर भी शेदुर भी देर ना शिकार बना दिया तू ना बला खदी खल बोरो दी बना संतुर बा हेल के ठल को भक्को तेल के रबा हिलो को तेरे में के थिला बला दी ना बला बाहर सदुनी खदुर ना बस शबा कबा ना बला

ஒலிமை எண்ணெய் வாசனை வீசத் தக்கதான அபிஷேகத்தை வீட்டுக்குள் கட்டவழ்கரா வீட்டுக்குள்ளே இருக்கிற தரித்திரம் வியாதி பலவீனங்கள் எல்லாம் உட்டைகிறது இப்பொழுது வீட்டுக்குள்ளே இருக்கிற சாப கட்டுகளை பாவ கட்டுகளை உட்டைத்து லேஹோ ஷி கவல அதுரா கத்தன ஆசீர்வாத பாய் திருப்பி இருக்கிறா லோஹ கவன சகத அது நமக் கரவா லி போபபோ ஷே லேட்டல் பரா தீமரா சந்து ரஹதன் கே நமலோட ಲೇ ಮಮ ಮಗದಿರಿ ಕೃರಬಲ ರೇ ಬುರಬಲಿಯ ದಿಯಂತ್ ಬರಂತರ ಲೇಹಂತೇಹ ಶಿಖ ನಮ ರಹುಲು ನಮ ಶವ ಖವ ಲೀಕರವ ಶಂತ್ನ್ಮನೆ ಶೈ ಖುರೇ ಲಕು ರಮ ಸೇಖೆದು ಖದುರವ ರಿಯ ಕರ உங்களை நிரப்புகிறார் கண்கால் அளவல்ல முழங்கால் அளவெல்ல எடுப்பு அளவல்ல நீச்சல கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை கட்டமிழ்கிறார் கண்கள் தரிசனம் பார்க்கிற ஒரு அபிஷேகம் கழுகின் கண்களாய் கர்த்தர் மாற்றுகிறார் செவிகளை விருத்த சேதனம் பண்ணப்பட்டதா பண்ணப்பட்ட செவிகளாய் என் கர்த்தர் மாற்றுகிறார்

ನುದನ್ಮನಾಸೇ ಕೇತೆಗತ್ತೊರಾದಿಲ್ಮನಾ ಂನುದನ್ಮನ ಸೇಕೆಗತ್ತೊರಾಲ್ಮನ.

ரூ கல்வரதி அக்கினி எறங்கட்டும் ஒவ்வொரு வீட்டின் மேல் அக்கினி பாயட்டும் லோகத்தின் கி சந்து தகலக்கற்றா ரே பாபாஸ் செக்கே ட்டே கே ரவா ஷிடபக ரீபலதுரவல சந்துனி தன்ம ரவா எல்லோரும் வாய்களை திறந்து சாத்தத்தை உயர்த்தி ஜபிங்க ஒரு பல தாக்கினி இறங்குது வெலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்தில் இருந்து ஒரு சடுதியை முழக்கம் உண்டாக்கி நீங்கள் நின்று கொண்டிருக்கிற இடத்தை கத்து நிரப்பிக் கொண்டு வருகிறார் வீதர் பல சந்தரு பெரிய அந்த ரவ கத்துரா ரகதின் கே நவா ஷப கபரவா ரகதினவை கேட்டல் குரவா சந்தூர் இதன்வினை கேத்திரவா ரீபா பாபா சந்தூர் அதலவா கத்துரவா ஏரவனை கேட்டோ கரவா சே ரேபலா கோத்துரவலா சந்துரவா ரியாந்தரவா இதர் போதவலா சந்துரவா ரகுதினி கதுனி கதுலம ஷவ கவ ரவ ரவ ரேத ரிவ ரிவி கேதுலம ரிவ ரவ ஷது ரிவி கதுலம ரியந்தரம லவுடு ரிவி இதன் வர சந்து ரவ கதுலம நல்ல வாய்களை திறந்து முழு பலத்தோடு ஜபிங்க மகளே உங்க மேல ஒரு ஆனந்த தைலத்தை ஊற்றுகிறார் அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார் புது எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் ரெட்டிப்பார் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் வெற்றிக்கொள்ளுங்க ரே கேற்றோர் பலா ராதுனிமி ஷபா கபா ரதுனா ரே கல்பா ராதுனிமி ஷமான காத்துறா ರೇಬಮಲ ರದನ ಕಥುಡ ರಧುನಿ ಶಬ ಕಥುಡರಬುಡ ರೇ ಬಬ ಸಂತು ರಧುನಿ ಕದನ್ ಖನಮ ಕಿರಣ

ಲೇಖ ಖಮನ ಷದುರಿ ದೂರವ ಧುರವ ತೋಲ್ವಿ ಖಾನ ಮಾಠ ರೋಧ ರೇ ಮಹರ್ಷಿ ವಲ್ಲಮಗಳೇ ಉಡೈತೀರಿ ಮಹೌಷಿ ರೀ ಕದನಮ ಷದುರಿ ಬಿ ಕದುರ ಬಲ ಭಿರಬ ರೀ ಬ ಬಬಬ ಸಂತು ರದನಿ ಖೇತ್ತಿರೇ ಲೇಧನವೇ ಖೇತಿ ರ ಖೇತು ರಷ್ಯಾಕರ ರಿಬಲ ಸಂತು ರಬ ಖದುರಭರವ ರದುನಿ ಕಮನ ಖಡಲ್ಕನ ದುರಬಲ ಕಲ್ಬೆರೆ ಅಂಥ ಡೋತ್ಯ ರಿಬಲ ಸಂತು ರಿ ಅಂದಲವ ರವ ಸದುರಿ ಬಿ ಕದುರಬಲ

லதுரிவி கதுரவா சதன் கிட போக்கோ தல் கடல் கராபாசி லோட வந்த ரவின கதுனம சந்துருவி ரிவபபபஷகது நம கதுரா ரிவல சதனம சகதினி கதுனா லோகந்துரு விரியந்தரவ சந்துரவா ரிதர்வல திரவலவ சபரதியகர ரிதல்வர தியந்தரவலவரவ சதுரவி லதுரவிக்கா ரிவபப சேக்கியரியந்துலதுமனே ரிதன்மனே சகல கதுரவா சதுனி கவலவ சதுரவி ரியந்தரவரவா ರೇ ಬ ಭ ರಿ ಖಲ್ಬರ ಧುರಬದುರೇಧನ್ಮರ ಸಂತು ರಿದಲ್ ಬರೋ ಷದುರಿ ಭಿ ಖದುರ ರೇಧನ್ಮನೆ ಶೇಠ ರುರಮಿನ ಖರ್ಬರ ಲೋ ಕಲ್ಕ ಸಲ್ಕ ಬಖ ರಿಧನ್ಮರ ಸಂತುರ ಖದಿಯ ಕಡಬಿನ ಕತುರಬ ಕಲ್ಕರ ದುರಭಿನ ಸಂತುರಬಲ ಷಂದು ಭಿ ಖಮಮ ಶಿಖರ ಲ ಧಿರಬಲ ದುರಭ ಹೃದಲ್ ಬರೋ ಸದುರಿ ಭಿ ಖದುರ ಭ ದಿಯಂಥರ ಬರಬ ಬಲ ಸಖತುರ ದ್ಯಂತರೇ

சாத்தானுடைய தந்திரங்கள் திட்டங்கள் உடைகிறது இந்த நாளில் உங்கள் வீட்டுக்குள் சமாதானத்தை கொடுக்கிறார் பிரிவினைகளை போராட்டங்களை முறிக்கிறார் எந்த பிள்ளைக்காய் கண்ணீர் கொண்டு கொண்டிருக்கிற இந்த பிள்ளைக்கு அற்புதம் நடக்கிறது லோகரவன சதுர்வீரியம் தரவரவா லூதன்மனா சேக்கினி மகாத்துரவா ரீதன்மனா சந்திரம கதுர்வீரா கத்துரா ரீதன்மனா சந்து லகுனமா ஷப கத்துரவா ரீபபா கத்துரபிரியான் தெரவிலே லோடபின் கரபோ சேக்கே லகன கல் கன கடல் கரவா சிரவ கதுரபலப திடபல ரிதன் கனம ரி கல்கொர வெனி சேதன கலாயா ரிதலகொத்ததபலதி நிமிஷவர வரமந்ததப ரிதல்பரோ தியக்கரபலதி ரமந்தததே ஜெனனி சந்துரவி யாரது ரிதல்பரசிதன் மன சந்துரதின் கெледу ரேபமம செக்கி விரொக்க தல்கா லேபபபா செக்கி தேக்கரவாசி துரபலப சிகறபலததப

அழித்து நிர்மல மக்கள் சந்து ரதன்மனமர நாள் முழுவதும் காத்து நடத்தப்போற கிருமி பெரிய காரியங்களை செய்யும் ஒரு பெரிய எழுப்புகள் உண்டாகட்டும் ಲೋಕಲ್ಮನ ದುರಬನ ಶಂತು ಢಗಲ್ಕನ ರಿ ಡಬಲ್ ಬಿ ಲುಗದನ್ಮನ ಸಗುದ ನಮ ಖದುಲ್ ಬರ ಶೀಕೆರೆ ಲೇ ಕದುಲ್ ಬರವ ಸಂತು ರಭಿ ಖರಬಲಧುರ ರಿಖರಬ ಲು ನಮಿ ಶಮನ ಬರದುರ ಲೇ ಬರ ಖತನ್ಮನ ಧುಗಂತು ರಭ ರಿ ಭಮ ಶಂಕು ರೇಖೆ ರಿಧನ್ಮನ ಸಂತು ರಿಭಿಯಾಂತು ರಬಲ ಶಂತು ರಗದಿನಿ ಕದು ನಮ ಕಡಲ ನಮ ಸರಗಿನಿ ಕದುರ ನಮ ಸಂತು ನಮ கத்தர் உங்களுக்கு ஜெயத்தோடு முடித்து கண் மூடி பருக்கிறதுக்குள்ளாக ஒரு அற்புதத்தை கத்த நடப்பித்தவங்களை சாட்சியாய் நிறுத்துவார் வர வேண்டிய டாக்குமெண்ட் வருது தடைகள் உடைகிறது நல்ல செய்தி வருது வலட்டு கர்ப்பங்கள் முரிகிறது நல்ல செய்திகள் உண்டாகிறது ரகுநா கினமா சதுனி கபலா ரதுனா கதுனா கமனா சதுனி கதுவா ඒමම ශැක්්‍ය න්තුර ා ඕර කදලබ ශන්තුර බබා ්‍රදල් බර අධ්‍යන්තර වෙලා ශෙක්කරන අන්තු ා ಶිඩපක් අතුර බල දක් කරබල දුර බලබ නන්්‍ර ஆඩවරයි නිර සේහදල් கா නැන්්‍රි තුද ගන්න මකම ஒருරුවරකේ නංங்கள் සික නිර්පෙ හෙසි ෙටුල ලපටාව ඒම නෙම ම නෙ ලොබර සන්තුරබා ඒමන් ඒම නේමන් ප්‍රිය කාරි්‍ය සේපகிறරார். இன்று உங்கள் வாழ்க்கையில் கத்தரவில்லை சாட்சியாக நிறுத்துவார் நீங்கள் அவைகளை காண்பீர்கள் இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்குண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை சபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் ஹாவ் அ பிளஸட் டே